அந்த பாவி துரியனிட பட்டான், அந்த பாவி துரியனிட பட்டான், நான் பாவி துரியனிட பட்டான். அந்த பாவி துரியனிட பட்டான் பாரோ. உனக்கு நான் பாலோ பழமும் வாங்கி நான் தாரே.
உனக்கு நான் பாலோ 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 வாங்கி நான் தாரே. சீதாரியாய நீ வேண்டாம். சீதாரியாய வேண்டாம். அந்த சனத்த துரியனிடப்பட்டான சென்று, அந்த சனத்த துரியனிடப்பட்டான சென்று உனக்கு நான் சீனி, உனக்கு நான் சீனி சர்க்காரை வாங்கி நான் தாரே. என் கண்ணே காதாரியாய நீ வேண்டாம். அந்த காதக துரியனிடப்பட்டான் சென்று, அந்த காதக துரியனிடப்பட்டான் சென்று உனக்கு நான் கற்கண்டு, உனக்கு நான் கற்கண்டு சர்க்காரை வாங்கி நான் தாயே.
சங்காலி வாங்கிய பாலே பாலா பாதாரியாக
வாங்கம்மா, வணக்கம்மா.
வருக வேண்டும். வணக்கம் வணக்கம் வணக்கம்
எம்மா
வணக்கம். இந்த சபை அமர்ந்திருக்கிறதே, இந்த சபை எப்படிப்பட்ட சபை?
ஆ லட்சுமி கடாட்சம் பொழுது சபை.
லட்சுமி கடாட்சம் பொருந்திய சபை.
ஆ
நமது கள்ளக்குறிச்சி மாவட்டம் செம்படாக்குறிச்சி சேத்திரத்திலே அதோ புதிதாக அதோ இந்த ஆலயத்திற்கென்று தேர் செய்து அதை வெள்ளோட்டம் நடத்தி தெருக்கூத்து ஆடுவதற்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இந்த விழா குழுவினர்களுக்கும் கிராமத்தைச் சேர்ந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய மனம் கனிந்த வணக்கம்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
இந்த சபையில நான் வந்தனே, என்னை பார்த்தால் உனக்கு யார் என்று விளக்கம் தெரியுதா?
ஆ தெரியுமா?
என்ன தெரியுது?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் தாலுக்கா கீழத்தாழனூர் அங்காளம்மன் நாடக சபா மன்றம். மன்றத்து உரிமையாளர் தமிழர் தெருக்கூத்து சங்கத்தில் தமிழ் மாநில பொருளாளரும் கலை முதுமணி விருது பெற்ற எம் முருகேச ஆசிரியர்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
எங்கள் வாதியார் பிள்ளை, எங்கள் சின்ன வாதியார் ஏற்கனவே கள்ளக்குறிச்சி மாவட்ட பொதுச் செயலாளர்.
ஆ
இப்பொழுது தெருக்கூத்து மட்டும் பண்பாட்டுக்கலை அத்தனைக்கும் ஆயக்கலை அத்தனைக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்ட அது தலைவராக பதவியேற்று கலை வளர்மணி விருது பெற்ற எங்கள் சின்ன வாதியார் வசிகரன்.
ஆ அதை கேட்கலையப்பா. இந்த மாறு வேடத்துல வந்து இந்த விளக்கம் உனக்கு தெரியுமா?
அதை பார்த்தா தான் எனக்கு அழகு இருக்குது.
என்னது?
உன்னை பார்த்தா காஞ்சியிலே காமாட்சி போலவும்,
காஞ்சியிலே காமாட்சி அம்மனை போலவும், மதுரையிலே மீனாட்சி போலவும்,
மதுரையிலே மீனாட்சி அம்மனை போலவும், காசியிலே விசாலாட்சி அம்மனை போலவும் காட்சி அளிக்கின்ற நீங்க வரும்போது ஒரு குழந்தைய ஒன்று கையில் வச்சுக்கிட்டு அழுத கண்ணு சிந்தனையா வரீங்களே, இதுக்கு என்ன ஏமா அர்த்தம்?
ஆமா, நான் யாருன்னு உனக்கு அப்ப தெரியலையா? எப்பா, என் உருவத்தை பார்த்தாலும் உனக்கு தெரிந்திருக்குமே,
இல்லையம்மா, தெரிஞ்சா நான் கேட்க மாட்டேன்.
தெரியவில்லையா? விளக்கம் சொன்னால் தெரியுமா? நான் யாக நான் யாக அம்மா ஜனனா அம்மாடி அம்மா நான் யாக அம்மா ஜனனா காஞ்சியிலே காமாட்சி போலவும் மதுரையிலே மீனாட்சி போலவும் காசி விசாலாட்சி போலவும் என்னை பார்த்தால் தோற்றம் அளிக்கிறது என்று தெரிவித்தாயே அப்பா.
உண்மைதான் அம்மா.
என்னுடைய பேரு நான் யாக அம்மாடி அம்மா, நான் யாக அம்மா ஜேடி நான்.
ஆ
யோக முனிவர் யாக செய்திட, யோக முனிவர் யாக செய்திட, யோக முனிவர் யாக செய்திட வேள்வி தண்ணீரை வந்து
அம்மா
ஏகஜேனி என்று அழைப்பார்கள்.
ஏகஜனின்னு ஒரு பேரா?
ஏகஜேனி என்று எதற்காக பேர் வந்தது தெரியுமா?
ஆ புரியுது. ஆ ஆ ஆ
அதாவது முதல்ல ஏகஜேனின்னு பேர் சொன்னனே, அதற்கு அர்த்தம் இருக்கிறது.
ஆமா. ஆ
ஏகத்திலே பிறந்ததனால் ஏகஜேனி என்று எனக்கு பெயர் சூட்டினார்கள்.
பெயர் கொடுத்தாங்க. ஆ
ஏகத்திலே ஏன் பிறந்தன்னு தெரியுமா உனக்கு?
ஆ ஆ சரி, உன் பேர் ஏகஜனி சொல்லிட்டேன்.
அதாவது ஏற்கனவே எங்க அப்பா, ஆமா எங்க அப்பா இருக்காரா?
உனக்கு அப்பா இருக்காங்களா? யாரு யாரு தான் அவரு?
அப்பா இல்லாதவா பிள்ளை பிறக்கும். எனக்கு எங்க அப்பா இருக்காரு. எங்க அப்பா யார் தெரியுமா?
ஆ
அவர் எங்க அப்பா தள்ளு, அவர் துங்குலாதிபர். எனது தந்தை
யாராவது தந்தை
அவர் துருப அவர் தேயனா.
அவர்
அவர் சங்கை இல்லாமல் சபதம் செய்திட, சங்கை இல்லாமல் சபதம் செய்திட, சங்கை இல்லாமல் சபதம் செய்திட மங்கை உருவாக மாது பிறந்திட. என்னுடைய தந்தை துருபதேயன் என்று அழைப்பார்கள், பாஞ்சால மன்னன் என்று அழைப்பார்கள்.
ஆஹா சரி.
இந்த உலகம் என்பது ஐம்பத்தாறு தேசம்.
ஆ
சத்தம் போடாதம்மா. ஐம்பத்தாறு தேசத்திலே நீர் வளம், நிலவளம், மண் வளம், பொன் வளம், நான்கு வளமும் சேர்ந்து வகித்த நாடு எங்களுடைய நாடோ பாஞ்சால தேசம்.
ஆ சேர்ந்து வத்த நாடு ஆ சரியம்மா.
பாஞ்சால தேசத்தை அதாவது என் தந்தையாகிய பாஞ்சால மன்னன், பாஞ்சால மன்னனுக்கு ஆமா
ஆ ஆ ஆ உங்க பேரு பாஞ்சாலி நாகஜன் சொல்லிட்டீங்க. உங்க அப்பா பேரு திரௌபதி சொல்லிட்டீங்க. உங்க கூட யாரா பிறந்திருக்காங்களா?
பிறந்திருக்காங்க. அப்ப எப்படி பிறந்த வரலாறு சொல்லிட்டு என் கூட யாரு போட்டாங்கன்னு சொல்லிடுறேன்.
சொல்லிமா.
அதாவது என்னுடைய தந்தையாகிய பாஞ்சால மன்னன் அக்னிகோத்திர முனிவரிடத்திலே வில்வித்தை யானையேற்றம் எல்லாம் கற்றுக்கொண்டார்.
ஆ ஆ சரி.
குருவாக வைத்து அக்னிகோத்திர முனிவரிடத்திலே அவர் அனைத்து பாட பயிற்சி எடுக்கும் பொழுது அது
ஆ ம் ஆ ஆசான் சொல்ல முடியாத வார்த்தை
என் தந்தைக்கு பயம் அதிகமாகி பாடம் சரிவர ஏறவில்லை.
பாஞ்சாலமனுக்கு வரவில்லை. ஆஹா.
பாடம் ஏறாத காரணத்தினால்
வேகமா.
அரசலிங்க கை தட்ட. ஹை, எப்படா தட்டுறா?
கை தட்டுறேன்.
இப்படி தட்டணும்.
என் தந்தையாகிய பாஞ்சால மன்னனுக்கு பாடம் சரிவர ஏறவில்லை.
சரி.
பாடம் ஏறாத காரணத்தினால் அவரோடு பயின்ற மாணவராக பயின்ற துரோணரிடத்திலே, துரோணா, வாத்தியாரை பார்த்த உடனே எனக்கு பயம் அதிகமாகுது, அவர் சொல்லக்கூடியது எனக்கு புரியல, எனக்கு பாடம் அறிய சரிவர ஏறவில்லை, நீ கற்றுக்கொண்ட பாடத்தை எனக்கு நீ சொல்லிக் கொடு அப்படின்னு எனக்கு நீ பாடத்தை எல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்துட்டீன்னா நான் இந்த நாட்டை அரசாட்சி செய்வேன்.
ஆ ஆ ஆ ஆ இருக்குது. ஆ ஆ நாம இருவரும் சிநேகிதரா இருக்கிறோம். ஆ ஆஹா.
நான் அரசராக பொறுப்பேற்கும் பொழுது என் நாட்டிலே உனக்கு பாதி பாகம் தருகிறேன் என்றார் என் தந்தை பாஞ்சால மன்னன்.
ஆ அதான் சரி.
அப்படி தருகிறேன் என்று சொன்ன உடனே பார்த்தார் துரோணர்.
ஆ ஆ
அக்னிகோத்திர முனிவர் என்னென்ன பாடத்தெல்லாம் அவர் பாடசாலையில சொல்லிக் கொடுத்தாரோ, ஆமா, அனைத்து பாடத்தையும் கற்பித்து கொடுத்தார் என் தந்தைக்கு.
நண்பர் வார்த்தையை மறுக்காமல். ஆஹா. ம் அதான் சரி.
அப்படி கற்பித்து கொடுக்கும் பொழுது பாடசாலை பாடப்படிப்பு முடிந்தது.
ஆ முடிந்தது.
இருவரும் அவரவர் யுவகாசனம் சென்று விட்டார்கள்.
சென்று விட்டார்.
எங்க அப்பாவுக்கும் கல்யாணம் ஆச்சு, துரோணருக்கும் கல்யாணம் நடந்தது.
ஆ ஆஹா.
துரோணருக்கு எப்படி கல்யாணம் நடந்ததுன்னு சொன்னா, கிருபாச்சாரனுடைய தங்கை கிருபியை மணந்தார் துரோணர்.
ஆ ஆ துரோணர்.
அப்படி கிருபியை மணந்து வாழ்ந்து வருகிற காலத்திலே ஒரு நாள் தினத்திலே கிருபி அம்மனை அரண்மனையில் விட்டு விட்டு சந்தியாவந்தனம் செய்வதற்காக சென்றார்.
ஆ ஆ ஆ கிளம்புகிறார்.
சந்தியாவந்தனம் சொன்னா குளிக்கிறது.
ஆ
அப்படி குளிக்க அவர் புறப்படும் பொழுது ஒரு சங்கமர் எதிரே வராரு.
ஆ ஆ திடீரென்று சங்கமர் வந்து விட்டார்.
ஒரு சாமியார் வந்துட்டாரு.
ஆ
ஐயா பசின்னு சொல்லி நிக்கிறார் வாசல்ல.
ஆடாடா.
அப்பொழுது இவர் வெளியே புறப்பட்டு போறாரு.
மனைவி கூப்பிட்டு
இந்த சாமியாரு பசின்னு வந்து நிக்கிறாரு.
ஆ
அப்பொழுது மனைவி கூப்பிட்டு, அம்மா கிருபி, வந்திருக்கிற சங்கமருக்கு அவர் மனம் கோணாமல் அவர் என்னப்படி நீ உணவு பரிமாறுமா, அவர் எப்படி கேட்கிறாரு அவரு சந்தோஷப்படுற மாதிரி சாப்பாடு போடுமா அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க போயிட்டார்.
ஆ ஆ ஆ எப்படி கேட்கிறாரோ, ஆ ஆ அவர் குளிக்க போயிட்டாரு.
அப்படி குளிக்க போன உடனே கிருபி அம்மன் அந்த சங்கமரை அமர வைத்து முப்பத்தி ரெண்டு பதார்த்தத்தோடு உணவு தயாரித்து அந்த அம்மா பரிமாறுறாங்க.
ஆ ஆ ஆ சரி.
பரிமாறி சாப்பிடுங்க சாமி அப்படின்னு விழுந்து கும்பிடும் பொழுது, இப்படி சொன்னா நான் சாப்பிட மாட்டேன், நான் இந்த வீட்டுல உணவு அருந்த வேண்டுமானால் நீ பிறக்கும்
ஆ ஆ ஆ ஆ.